பெங்களூரு ராமேஸ்வரம் கஃபேவில் உள்ள பிரபல உணவுகள் இவைதான். பெங்களூருவில் மிக குறைவான காலத்தில் மிகவும் பிரபலமான உணவகமாக மாறியுள்ளது ராமேஸ்வரம் cafe. ராமேஸ்வரம் கஃபேவில் பலராலும் விரும்பிச் சாப்பிடப்படும் மிகவும் பிரபலமான உணவுகள் என்னென்ன தெரியுமா? பெங்களூருவில் இட்லி உப்பலாக இல்லாமல் தட்டையாக ஊற்றி செய்யப்படும். இந்த இட்லி மிகவும் பிரபலம். ராமேஸ்வரம் கஃபேவில் இது இன்னும் ஸ்பெஷல். தாராளமாக நெய் ஊற்றி இட்லி பொடியில் முக்கி எடுக்கப்படும் நெய் தட்டை இட்லிக்கு என்றே வாடிக்கையாளர்கள் இருக்கிறார்கள். நம்ம ஊரில் மினி இட்லி, பட்டன் இட்லி என்று அழைக்கப்படும் குட்டி இட்லி ராமேஸ்வரம் கஃபேவில் நெய் பொடி இட்லியாக பிரபலம். எல்லா வகையான தோசைக்கும் தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்கிறார்கள். நெய் தோசை, பொடி தோசை, மசாலா தோசை என்று தனி வகைகளை ஒன்று சேர்த்து ராமேஸ்வரம் கபேவில் நெய் பொடி மசாலா தோசை அதிகம் விற்பனையாகும் உணவுகளில் ஒன்றாம். பெங்களூரு கர்நாடகா மாநிலத்தில் மிகவும் பிரபலமான தோசைகளில் ஒன்றுதான் ஓப்பன் மசாலா தோசை. தோசையில் மசாலா வெண்ணெய் சேர்த்து மூடாமல் அப்படியே பரிமாறுவார்கள். இது ராமேஸ்வரம் கபேவில் மிக மிக பிரபலம். ராமேஸ்வரம் கபேவில் பலரையும் கவனம் ஈர்த்துள்ளது பூண்டு மிளகு தோசை. தோசை மாவில் முதலில் வறுத்த பூண்டு, அடுத்ததாக மிளகு மற்றும் கொஞ்சம் துருவிய காய்களுடன் அட்டகாசமான சுவையில் வழங்கப்படுகிறது. ராமேஸ்வரம் கபேவில் பிரபலமான உணவுகளில் பெரும்பாலும் நெய் மற்றும் பெங்களூருவின் சிக்னேச்சரான வெண்ணெய் இருக்கும். இதில் நெய் மணக்கும் பொங்கலுக்கு பலரும் அடிமை. தமிழ்நாட்டு ஸ்டைலில் பல உணவுகளை வழங்கும் பெங்களூரு கபேவில் ஆந்திராவின் காரசாரமான கோங்குராவையும் பயன்படுத்தி உள்ளது. கோங்குரா சாதம் மதிய உணவில் ஸ்பெஷல் இடம் பிடித்துள்ளது. நல்ல சுவையான திருப்தியான உணவு முழுமை அடைய சுடச்சுட பில்டர் காபி அவசியம். ராமேஸ்வரம் கபேவில் பில்டர் காபிக்கு என்ற தனி ரசிகர்கள் இருக்கிறார்களாம்.